நண்பர்களே, ADS online service மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அதாவது வெற்றியின் ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரகசியங்கள் இருக்குது. அந்த ரகசியங்களை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும், நம்ம நினச்சபடி வாழ முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரகசியம், இன்றைய ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Living for Giving. மற்றவங்களுக்காக நம்ம கொடுக்கணும். மற்றவங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். மற்றவங்களுடைய வருமானத்துக்காக முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியணும். மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஆதாயம் வருமானமும் ஆரோக்கியம்தான். இதை கொடுக்கறதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி செய்யணும். இன்னொன்று, பொருளாதார ரீதியாக நம்ம அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும். இது எல்லாமே பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். நம்மளுடைய பொருளாதார நிலைமை மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். இது இருக்கிற ரகசியங்களையே மிகப்பெரிய ரகசியம் இந்த Living for Giving. கொடுத்து பாருங்கள் மற்றவங்களுக்காக, உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக அமைதிங்கிறத நீங்களே உணர்ந்துக்குவீங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே, நன்றி.